எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். சேலம் பாமக பிரமுகர்களிடையே மிகப்பெரிய ஒரு சண்டை வந்து நேற்று நிகழ்ந்திருக்கு. அந்த சம்பவம் தான் இணையதளத்துல நேற்றிருந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. அந்த சம்பவம் ஏன் நிகழ்ந்தது, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, உண்மையாகவே இதையெல்லாம் செய்வது சரியா தவறான்ற அனைத்து கோணங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு சில புரிதல்களை உருவாக்கத்தான் Vimal Varmas இந்த காணொலியை பேசுறேன். இல்லை அப்படின்னா இந்த விஷயத்தை நான் கடந்திருப்பேன். ஆனா இங்க பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நிகழ்ந்துட்டே இருக்கும்போது நாம சில விஷயங்களை நம் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிதல் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்றதுக்காக தான் நாம இந்த காணொலியை பதிவு பண்றோம். குறிப்பா சேலம் மாவட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நிகழ்ந்துட்டு இருக்கு. குறிப்பா சேலம் அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கட்சிக்குள்ள நிகழ்த்திட்டு இருக்கிறாரு அப்படின்றத பெரும்பகுதியா இருக்கிற அனைத்து பாமக மற்றும் வன்னியர்களுக்கும் தெரியும். அதே போல ஜி கே மணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றதும் தெரியும். அப்படி இருந்த ஒரு சூழல்ல தான் தொடர்ச்சியாக வந்து சேலம் அருள் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை வந்து கட்சிக்கு வந்து எதிராக செயல்படுறாரு, ஐயா அவர்களுக்கு எதிராக செயல்படுறாரு, கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடையாது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பேசுறதும், ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொள்வதற்கான வேலையில வந்து அன்புமணி தரப்பினர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதும், வெடிகுண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டல் வந்து ஐயா அவர்களுக்கு விடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான வந்து பார்த்தீங்கன்னா வதந்திகளை மக்கள் மத்தியில தொடர்ச்சியா பரப்பிட்டு இருக்கிற ஒரு பெரும் வேலையை வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அருள் ராமதாஸ் எம்எல்ஏ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இதோடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் வந்து பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேரவையோட தலைவராக இருக்கிற பாலு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது இனிமேல் வந்து சேலம் அருள் அவர்கள் வந்து கட்சியோ கட்சியோடு சார்ந்த கொடியோ எதையுமே பயன்படுத்தக்கூடாது, மீறி பயன்படுத்தினால் அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பாயும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்றாரு. அதற்காக வந்து இவர் வந்து அவருடைய இணையதளத்துல ஒரு பதிவை வந்து பார்த்தீங்கன்னா செய்யறாரு. அதாவது மதிமுகவிலிருந்து வந்த பாலு அவர்களுக்கெல்லாம் நான் பயப்படணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்கும் அவசியம் கிடையாது, இது ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச கட்சி, நான் எப்படி வேணாலும் செயல்படுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. இதோடைய பிம்பமாகத்தான் சேலம் கிழக்கு மாவட்ட வந்து பார்த்தீங்கன்னா செயலாளராக இருக்கிற ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு அருள் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து சொல்றாரு. அதாவது இப்படியாப்பட்ட வார்த்தைலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது, மீறி பேசினா வே சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி நிகழும் அப்படின்ற ஒரு பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வாரமே ஒரு பதிவு பண்றாரு. இதோடைய பிம்பமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ஊதி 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 பெருசாகிட்டே இருந்ததோடைய பிம்பமாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாட்கள்ல வந்து ஐயா அவர்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை பிளான் பண்ணியிருக்கிறாங்க தைலாபுரம் அணி. அந்த விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அருள் அவர்கள் வந்து நிறைய பொறுப்பாளர்களை வந்து போய் சந்தித்து நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக போகும்போது ஆத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிற ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக எதிர்ப்பு தெரிவிச்சு போய் வந்து பேச
இதுக்கு இந்த ஆதங்கமே வேண்டாம் போங்க, இவ்வளவு வேண்டாம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அருள் அவர்களே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம், மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம். வெளியேறு, வெளியேறு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், சின்ன மன்னிப்பு கேள். அகற்றி விடு, அகற்றி விடு. கார் கொடியை அகற்றி விடு, அகற்றி விடு, அகற்றி விடு. கார் கொடியை அகற்றி விடு.
அவர் பேசுறதுக்கான மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அருள் ராமதாஸ் அவர்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விமர்சனங்களை வைக்கல, அவரோட வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கிற சிலர், குறிப்பா வந்து ஸ்டீல் சதாசிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் வந்து மிக மிக அருவருக்கத்தக்க வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்ல அன்புமணி அவர்களை வந்து சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறதுனால கூடவே இருந்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பு செய்ய மாட்டியான்ற கேள்வியோட தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா போய் ஜேபி என்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிதாக வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த முன்வைக்கிறாங்க. மழையிலே வந்து பார்த்தீங்கன்னா சில சச்சரவுகளும் சண்டைகளும் வந்து நடக்குது. அங்க போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. தடுத்து வந்து பின்பு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுறாங்க. பின்னாடி வந்து சில கோஷங்கள் வந்து எழுப்பப்படுது. இனிமேல் வந்து சேலம் அருள் ராமதாஸ் அவர்களோ இல்ல வந்து கூட இருக்கிறவங்களோ வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை பற்றியோ பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியோ பேசுவதற்கு எந்த அது அருகதையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கலைஞ்சு போயிடுறாங்க. இந்த சம்பவம் தான் நேற்றிருந்து இணையதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பேசுபொருள் மாறி போய் அன்புமணி தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி அவர்களுடைய விஷயத்த மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களா சொல்லிட்டு இருக்கிற அதே வேளையில தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருள் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ வன்னியர் சமூகத்துக்கோ ஏதாவது நல்லது நிகழ்ந்திருக்கா அப்படின்னு கேட்டா எந்த நல்லதுமே வந்து பார்த்தீங்கன்னா நிகழாது, நிகழ போறதும் கிடையாது. இதோடைய பிம்பமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிகழும் அப்படின்னா பகை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சும். அதாவது பாமக அழியணும், பாமக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்திலிருந்து சுத்தமா அழித்தொழிக்கப்படணும் அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டிட்டு இருக்கிறான். குறிப்பா வந்து திராவிட கட்சிகள் அவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கங்கணம் கட்டிட்டு இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு பாமகன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பா பிரிந்து நமக்குள்ளே நாம அடிச்சுட்டு இருக்கோம். இப்படி நாம நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு இருந்து நாமளே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சிட்டோம் அப்படின்னா எதிராளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் இல்லாம ஜாலியா வந்து பார்த்தீங்கன்னா பாமக அழிஞ்சிடும் அப்படின்னு அவன் சந்தோஷமா இருப்பான். அப்படியாப்பட்ட ஒரு செயல்பாடுகள் தான் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கடந்த இரண்டு வாரங்களா வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு இங்க ரெண்டு தரப்புலையுமே. இதை நான் வந்து சரியாவே பார்க்கணும். உண்மையாகவே நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா எடுத்துக்கிறீங்க, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஊதி ஊதி வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷயமா மாத்துறீங்க? இது இரண்டு மாவட்ட செயலாளர்கள் இரண்டு பேருக்கு நடந்த பகை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புல இருக்கிற ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகையா மாறும். அப்புறம் வந்து அன்புமணி அவர்களுடைய தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களுடைய தரப்புல இருக்கிற வன்னியர்களுக்கும் பகையா மாறும். இந்த பகை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறு மாதத்திலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதங்கள்லயோ ஒன்னா சேர்ந்துட்டாங்க அப்படின்னா எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா மனசங்கடங்கள் இருந்தாங்க ஒன்னா இருந்துருவாங்க. ஆனா இங்க பகையாளிகளா மாறின சாதாரண தொண்டர்கள், சாதாரண மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற பொறுப்புல வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் பகையா மாறி போயிடும். இந்த பகை அப்படின்றது வாழ்நாள் முழுக்க இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால தனிநபர் தாக்குதல்களோ தனிநபர் பகைகளோ சொந்த தம சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்காதீங்கன்றது தான் விமல்வர்மனுடைய வந்து பார்த்தீங்கன்னா எண்ணம். புரியுதுங்களா? எனக்கு இதுல வந்து சுத்தமாக வந்து ஈடுபாடு கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா அடுத்தவன் நம்மளை அழிக்கிறானே இல்லையோ, நாம நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு அழிஞ்சி போயிடுவோமோ அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடந்திருக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கப்படும் பொழுது தோணுது. புரியுதுங்களா? ஏன்னா எதிரியை நோக்கி நம்மளுடைய வில்லு வந்து பார்த்தீங்கன்னா பாயணும் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய நெஞ்சுக்கு நேராகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லு வந்து பாஞ்சிட்டு இருக்கு. எப்படி எதிரியை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாய வேண்டிய வில்லு நம்மளை நோக்கியே பாஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா சாகரத்து யாரா இருக்கும்? நாம தான் இருக்கும். பகை யாருக்கு மிஞ்சம்? நமக்கு தான் மிஞ்சம். சொல்லுங்க பார்க்கலாம். நாம ஒன்னா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்க வேண்டியது திமுகவை, திமுகவுடைய செயல்பாடுகளை, திமுகவை தமிழகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தூர போடணும். வன்னியர்களை இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துரும்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி போடாம இருக்கிறது திமுக. பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு பேச்சையும் பேசாம இருக்கிறது திமுக. அதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணத்தை நம்ம மேற்கொள்ளணுமா, இல்ல நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு நமக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ ஐயா அவர்களுக்கு பின்னாடி நிக்கிறோம் அப்படின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ற அட்டுழியெல்லாம் மிகப்பெரியதாக இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வாரங்களா. புரியுதுங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அண்ணனுடைய தரப்புல இருக்கிற சிலரும் சும்மாவே இருக்கிறது கிடையாது. எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்தி போட்டுக்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டு இப்படியே சொந்த சமூகத்துக்குள்ளே பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எதை நோக்கிய பயணத்தை நோக்கி நம்ம போக போறோம்? நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். புரியுதுங்களா? கண்டிப்பாக இங்க நடந்திருக்கிற சண்டையில நாம அன்புமணி அவர்களுடைய தரப்புல தான் நிக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறையுடைய அரசியல் உத்வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தான் இருக்கிறாரு, அதுதான் வந்து சமூகத்துக்கு நல்லது அப்படின்னு நம்ம பல முறை சொல்லிட்டோம். புரியுதுங்களா? அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கின்ற அரசியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொந்த சமூகத்துக்குள்ள சொந்தக்காரங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கோம். பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா நாம மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கோம். இதனால இந்த சமூகத்துக்கு எந்த இடத்துலயும் நல்லது கிடையாது. புரியுதுங்களா? இதை ரெண்டு தரப்புல இருக்கிற ஆட்களுமே புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? தனிநபர் தாக்குதல்களோ தனிநபர் விஷயங்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை சும்மா வந்து பார்த்தீங்கன்னா குறை பேசுறன்ற பேர்ல மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா காரியம் வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்ந்துகிட்டே இருக்காதீங்க. எத்தனை மாசமா இதையே பண்ணிட்டு இருப்போம் நாம? இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்ய போறோம் நாம? சொல்லுங்க. மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு சங்கடமா இருக்கு.
எதிராளியை நோக்கி நம்ம போக வேண்டியதை நாம நமக்குள்ள நோக்கியே வந்து பார்த்தீங்கன்னா பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கோம். இந்த புரிதல் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே தேவை. புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒட்டுமொத்த வன்னியர்களும் அன்புமணி அவர்களுடைய தரப்புல நின்னாவே இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். புரியுதுங்களா? எண்பத்தேழு வயசுல ஐயா அவர்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கு? அவருக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி கிடக்கு? இதுக்கு மேல அவர் என்ன பார்க்க வேண்டியது இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து பாருங்க, ஐயா தரப்புல ஐயா தரப்புல என்னது இது? எண்பத்தேழு வயசுல அவருக்கு என்ன வேண்டி கிடக்குது? சாப்பாடு இல்லையா? இல்ல என்ன இல்லை அவருக்கு? என்ன குறை அவருக்கு? எந்த குறையும் கிடையாது, நல்லா தானே இருக்கிறன்னு அவரே சொல்றாரு. அப்புறம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அரசியல் அரசியல் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில நான் தான் முடிவு, என்னத்துக்கு அது? அடுத்த தலைமுறைக்கிட்ட விட்டுட்டு போங்க, அடுத்த தலைமுறைக்கிட்ட கொடுத்துட்டு போங்க. அதான் கை காட்டிட்டீங்களா அன்புமணி அவர்களை, கொடுத்துட்டு போங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு வயசுல அவருக்கு இது அது, அவர் பின்னாடி தான் நிற்கணும், இவர் பின்னாடி தான் நிற்கணும், என்னது இது? என்னது இது? வன்னியர்களை முட்டாளுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மனசுக்கு அவ்வளவு சங்கடமா இருக்குங்க. என்னங்க மாத்தி மாத்தி சொந்த சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு நிக்க நின்றுட்டு இருக்கோம். நாம பகைகளை வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்கோம். என்னது இது? பகையாளிகளோட வந்து பாத்தீங்கன்னா கூட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு நாம நம்ம சொந்த சமூகத்துக்குள்ளே பகைகளை வளர்த்துட்டு இருக்கிறோம். இது என்னைக்குமே யோசிக்கிறீங்களா? யோசிக்கிற மனப்பாங்கில இருக்கிறீங்களானே தெரியல. மனசுக்கு சங்கடமா இருக்கு. புரியுதுங்களா? இன்னும் நான்கு ஐந்து மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த பகைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும். பிரதிபலிச்சா யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா தோல்வி? நமக்கும் நம் சமூகத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தான் தோல்வி. இது இது தெரிஞ்சுதான் பண்றீங்களா, இல்ல தெரியாம பண்றீங்களா, இல்ல வேணும்ன்று பண் பண்றீங்களா, இல்ல வன்னியர் சமூகத்துக்கு நல்லது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செய்யறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். தைலாபுரத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அதே போல அண்ணன் அன்புமணியா அவர்களுடைய பேரை சொல்லிக்கிட்டு சிலரும் வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுக்கும் சரி, என்ன அது இது? பகைகளை வந்து சொந்த சமூகத்துக்குள்ள வளர்த்து எந்த நல்லதை நம்ம பெற போறோம் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த நல்லதை நம்ம பெற போறோம்? நீங்களே வந்து பாத்தீங்கன்னா முடிவு எடுத்துக்கணும். எந்த நல்லதையும் பெறமாட்டோம். இது என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா எண்ணமா இருக்கு. அதனால தான் கடந்த ஒரு வாரமா வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கிற சம்பவங்கள்லாம் பெரும்பகுதியாக நான் பேசாம கடந்து போயிட்டு இருக்கேன். அப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா மீறி தான் இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா பேச வேண்டிய சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விமல் ஒன்று தள்ளப்படுறேன். புரிதலோட வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுங்க. சொந்த சமூகத்துக்குள்ள பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்காதீங்க. அது எந்த கட்சியை சார்ந்த வன்னியர்களா இருந்தாலும் சரி, சரிங்களா? யாரோடையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்குள்ள பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்காதீங்க. பிழைத்தால் பிழைத்து போகட்டும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுங்க. புரியுதுங்களா? சமூகம் நல்லா இருக்கும். வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா வாழும். சொந்த சமூகத்துக்குள்ள பகைகளை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்காதீங்க. அந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பலிகாடா ஆக்கிடும். புரிஞ்சுக்கணும், செயல்படுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிதலோடு வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. பகைகளை வளர்த்துக்காதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்?
சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.